இறைவனுக்கு நன்றி ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அப்பா பற்றி பேசினா மட்டும் ஆஃப் ஆயிடுது எப்பவுமே பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருப்போம் யாரும் வந்து கேட்டாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு போ அப்பா கதை என்ன என் அப்பா கதையா ஒரு வாட்டி கேட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லி கேட்டு உடனடியாக அதுக்குள்ளே போயிருது ஏன்னா ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் என்ன நாலு கதை தான் நடிச்சிருக்கீங்க அஞ்சு கதை தான் நடிச்சுன்னா அப்பாவை பத்து படம் பண்ணிட்டேன் பத்தும் வேற வேற இந்த அப்பாவும் வேற இந்த மாதிரி ஒரு அப்பா படம் பண்றா அப்படின்னு சொல்லி பாண்டிட்ட சொல்றேன் நான் சொல்றாங்க நம்ம அப்பா கதை எழுதி தந்துடுறேன் எழுத்துறியா அப்படின்னா அவன் தகப்பனுக்கும் அவருக்குமான உறவு போதே படப்படங்கு இருக்கு பசங்க முடிச்சுட்டு ஒரு ஒர்க் நடந்துட்டு இருக்கு திடீர்னு ஒன்னா சொல்றான் அப்பாவை காணோனே உங்க போயிட்டாருன்னு தெரியல அப்பா போய் தேடி நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் ஒரு வாரம் அப்பாவை தேடினாங்க இந்த மாதிரி தன்ராஜருக்கான தகப்பனும் இல்லை தாயும் இல்லை ஒரு பெரிய வழி என் தகப்பன் என்னோட இருந்திருந்தால் நான் நல்லா செஞ்சிருப்பேன் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா இருந்துட்டாரு அப்புறம் அம்மா போறாண்ணா அம்மாவை இருந்துச்சு தான் கரணம் போட்டு கையை தான் எழுந்திரிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் தம்பி சூரிய எடுத்துங்க அற்புதமான தகப்பேன் அந்த தகப்பன் இப்படி ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் அதனால் மட்டும்தான் அந்த அப்பா அப்படின்னாலே என்னமோ ஒரு நடக்கும் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் சரி வாங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கண்டராஜோடு பயணப்பட்டது இவன் என்ன எடுக்க போறான் அதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு எப்பவுமே நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா இன்னசென்டா எதுவுமே தெரியாது எனக்கு அப்படியே நிக்கிறவன் எடுத்துருவான் நீ கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் நீச்சலே தெரியாத பாட்டுக்கு அடிச்சு வந்துடுவான் ஏதோ ஒன்று பண்ணுவா வெளியே வந்துடுவான் ஆனால் நான் கையை எப்படி வச்சுக்குவேன் காலை எப்படி வச்சுக்குவேன் நேத்த யூடியூப்ல பார்த்தேன் நீந்துவது எப்படி அப்படின்னு இப்படின்னு ரொம்ப பேசுகிறாம்பாங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு உள்ளே போனேன் அவனும் போய் நம்மளும் எடுத்து உள்ளே ஓட்டலாம் அதனால் எளிமையாக வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்துட்டு அவங்களோட பின்னாடியே போயிடுறது அவங்க ஒன்று எடுப்பாங்க அப்படிதான் எடுத்திருக்கான் ரொம்ப சிறப்பாக வந்துருக்கு இந்த படைப்பு இந்த படம் பண்ணும்போது அதாவது டான் டப்பிங்கில் சொன்னேன் என்னால் டப்பிங் பேச முடியல எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இயக்குநர் சொன்னேன் அதற்கு பிறகு இந்த படைப்புல அப்படிதான் பேச முடியல நிறைய இடத்துல என்னோட தகப்பன் வந்துடுறாரு அவனோட தகப்பன் வந்துடுறாரு ஏதோ ஒண்ணு வந்து நம்மள ஒரு மாதிரி பிசைஞ்சு எடுத்து நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சமூகத்துக்கு வைக்கணும் அப்படின்றது ஏன்னா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சொந்தம் வந்து அப்பா பையன் நிறைய தகப்பன்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க பத்து நாள் பத்து இருபது நாளைக்கு முன்னாடி சிவராசி பக்கத்துல போனேன் என் பையன் பேசுங்கண்ணே என் பையன் தப்பான வழியில் போயிடுவானோ நான் பயந்துக்கிட்டு இருக்கேனே எனக்கு தினமும் வீட்டில் ஒரே சண்டனே நான் அவனை அடிக்கிறேனே அவன் கோரிச்சுட்டு போயிடறானே அப்படின்னு என்னங்க பண்ணாங்கன்னு ஃபோனில் கேமாக ஆடிக்கிட்டு இருக்கானே சரி ஆடிட்டு போட்டு விட ஐயோ கெட்டு போயிட்டான்னா சரி பையன் போடு அப்படின்னு ஆனால் அங்கிள் எனக்கு வந்து ரோபோட்டிக் ரொம்ப பிடிக்கும் நான் ஒரு கேமை தயாரிக்கலாம் நானே கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அதை இவங்க என்ன சொன்னால் புரிய மாட்டேங்குது என்னை எதுக்கிறதால அடிக்கிறாங்க அப்படின்னு திரும்ப உங்க அப்பாட கூட இங்க சரி பண்ணப்பட வேண்டியது அப்பையும் தான் அவர்கள் அவர்களை பத்து பேசணும் அவன் என்னமோ தன் என்னமோ அவனை செய்யணும்னு நினைக்கிறான் அவனை விட உன்னோட எல்லாம் போய் அவன் மண்டையிலே திரிக்கிற அப்படின்னு சொல்லி தான் பேச வேண்டியதா இருக்கு ஏன்னா எல்லோரும் அவர்கள் இடத்தில் மிகச் இருக்கிறார்கள் இதுவாகணும்னு இவங்க முடிவு பண்றதும் நான் சொல்றதை கேளுன்னு அவங்க முடிவு பண்றதும் தான் இங்க சிக்கலா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ளதுக்கு உறவே அது வேற மாதிரி தேடி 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 இந்த விஷயத்தை சொல்லலாம் இது வரைக்கும் ஒரு பத்து பண்ணியிருக்கோம் இருக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது பண்ணலாம் அப்பாவா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்புறம் என் அண்ணன் தம்பிராம அண்ணன் வந்து என்னை தாண்டி அப்பா வயசு முக்கக்கூடிய ஒரு மனிதன் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு இல்லை நானும் அண்ணனும் சேர்ந்து ஒரு பத்து படம் பண்ணோனே அப்படின்னு சொல்லி பேசினோம் அஞ்சு முடிச்சிட்டோம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இப்போ தெலுங்குல அப்பா பண்ணணும் அப்படின்றப்போ நான் ஆசைப்பட்டது நான் நடிச்சவங்க கிடையாது நான் அண்ணன் நடிச்சிருவனு தான் ஆசைப்பட்டேன் நான் அது நடிக்கிறாங்க இதை வேற ஒருத்தர் பண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான் தெலுங்கு நடிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆத்மாவோடு பயணப்படுறது வந்து அதாவது என்னன்னா சாட்டைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு முதல்வர் மொதர்சம் பார்க்குறோம் இந்த இப்ப தனராஜ் டீசர்ட் போயிட்டு இருக்குமே கையை பிடிச்சி நிக்கிறான் கிட்டு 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 ஆடலாம் இருடா இடா ஒண்ணு இடா எல்லாம் கரெக்டாக வந்துடும் ஏன்னா பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் என் டீசர் ஓப்பன் ஆகலை நான் சொன்னேன் அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த படம் கிட்ட தைரிய மாதிரி ஓப்பன் கை பிடிச்சி நிற்கிறேன் கிட்ட நல்ல இதே உணர்வு சாட்டை படம் ஃபஸ்ட்டு டே ஃப்ரெஷ்ஷோ தேட்டரில் கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க என் பின்னாடி இருந்து என்ன அப்படியே கட்டி பிடிச்சிட்டு எங்கள் அண்ணன் முதல் முறையாக வெடிச்சு அழுகிற இன்னா அப்போ நமக்குலாம் யாரா இருந்தா நம்மளா வந்தோம் நம்மளா விழுந்தோம் நம்மளா புரண்டோம் நம்மளா எழுந்தோம் நிக்கிறோம் நம்மளையும் பார்த்து கை தட்டுறாங்க நம்ம ஒரு நல்ல தான் நின்றுட்டு இருக்கோம் அந்த இடத்த விட்டுற கூடாது தம்பி அண்ட அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்துல எந்த டாபிக் வேணாலும் பேசலாம் என்னட கலையா இலக்கியமா அரசியலா பொருளாதாரமா எது வேணாலும் பேசலாம் அப்படி சொல்ற அந்த சக்தி ஒரு முறை பேசினா போதும் தம்பி அப்படின்னு எடுத்தானா அப்படி போக கூட்டிட்டு இருக்கும் அந்த மாதிரி ஒரு அண்ணன் அவருக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த அன்பு காலத்துக்கும் இருக்குண்ணே என் சுவாசம் இருக்கும் வரை உங்களுக்கு தம்பியாவே இருப்பேன் நன்றிதான் தம்பி பாண்டி பாண்டிய பத்தி பாண்டி சொன்னதுதான் அவர் சொன்னதான் திரும்ப சொல்ற மாதிரி இருக்கும் அவள் தம்பி பேரன்பானவன் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படம் ஆனன்றது அவரை விட எனக்கு தான் போவோம் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன் அவருக்கு ஒரு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாரு என்ன அனைவரும் சொல்றதுக்கு சொல்லுவாரு ஆரம்பிக்கடா ஆரம்பிச்சிருக்கா எங்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி புடிச்சிட்டு ஆரம்பிச்சிருவாரு தம்பி ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி தம்பி சூரி என்னடா சூரிய கைய பிடிச்சிக்கிட்டு பாண்டி ஃபோன் பண்ணே இவனை எடுத்து விட்டணும்டா இவன் வந்துடணும்டா அப்படின்னு அது நீங்க நடந்துச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கா போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஆடுற சாங்கு கொட்டு அடிக்கிறாங்க உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும் எனக்கு தெரியுது தினறாங்க சசியை உட்காந்து உட்காந்து என்ன நாலு ஷாட்னு நடிப்பாங்க காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணா அப்போ ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது அப்போதான் சொன்னேன் தம்பி நம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும் திறக்கும் போது ஓடிடு அப்படின்னு இன்னைக்கு என் தம்பி ஒரு கதை நாயகனா உயர்ந்து நிக்கிறான் இப்போ அவர் நடிச்ச ஒரு படத்துல போய் நடிச்சேன் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது மனசார சொல்றேன் மனசுக்கு வந்து நிறைய பெரிய பெரிய படைப்புகள் அவர் வாழ்த்துக்கள் தம்பி மகிழ்ச்சி தீபக் என் புள்ள ஆக்சுவலா ஸ்மால் ஸ்கிரீன்ல ரெண்டாயிரத்துல அண்ணின்னு ஒரு சீரியல் பண்ண அப்போ வந்து என் மூணு பசங்க சாரகேஷ் கௌஷிக் தீபக் என் கடைசி புள்ள முதல் முதல் அவன் பார்க்கும்போது சீக்கிரிட்டு அப்பதான் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கான் என்ன ஸ்டைல நின்றுட்டு இருந்தான் அவனோடு பேசும்போது பழகும் போது அவனுடைய தகப்பனுக்கும் அவனுக்குமான உணவு இதையெல்லாம் அவன் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்போ அவன் வேற வேற தளத்துல வளர்ந்து ஒரு இடத்துல வந்து நிக்கிறான் ரொம்ப சந்தோஷமா இருப்ப வாழ்த்துக்கள் ஜெயிப்பாங்க ஹரீஷ் நல்லா ஒருவாடா போராடு ஜெயிப்போம் பாபாய் தம்பி ஒவ்வொரு முறையும் எப்ப சந்தித்தாலும் சரி அவரு ஒரு சக்தி கொடுப்பான் பாவி பாவி என் தயாரிப்பாளரை பத்தி சொல்லணும் என்னன்னா அவர் நான் பார்த்ததே இல்லை பார்க்கவே இல்லை நான் உடம்பு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நம்ம ஷூட்டிங் தான் டைம் சந்திக்கிறேன் என்னை பார்க்காமலே என் மீது ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி இந்த மொமெண்ட் வரைக்கும் அண்ணன் சொன்னா சரி அண்ணன் சொன்னா சரி அண்ணன் சொன்னா சரி அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கான் அவருடைய மனசுக்கு இது மாதிரி பல படைப்புகள் வரும் இந்த படத்தை தமிழ்ல நாடோடிகள்ல ரிலீஸ் பண்ணுவோன்னே என்கிட்ட கேட்காம வெளியில வந்து பார்த்தா நாடோடிகள் வேற போட்டிருக்காங்க என்னடா இது நடக்குது அப்படின்னா நான் இது உங்க படம் வச்சுக்கோங்க நீங்க தமிழ்ல நாடோடிகள் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தம்பி எந்த விதமான கணக்கு வழக்குகளெல்லாம் கிடையவே கிடையாது இது அதையும் தாண்டி ஒரு மாபெரும் உறவோட வந்திருக்கான் வாழ்த்துக்கள் பிருத்திவி வாழ்த்துக்கள் அப்புறம் மாப்பிள்ள லைட்டு போட்டிருப்பான் அதெல்லாம் வந்தோடனே நான் வர்றதுக்கு முன்னாடி போய் ரெடி பண்ணிவிட்டேன் அங்கே வைக்கவா இங்கே வைக்கவா இங்கே வச்சாங்கன்னு திட்டுவானா இங்கே வச்சா திட்டுவானா நான் வந்து போய் பார்ப்பேன் பார்த்து எனக்கு லைட்டு பிடிக்கல அப்படின்னு ஏன் பிடிக்கலன்றா நான் அதை ஆஃப் பண்ணி பாருங்க எனக்கு இது பிடிக்கல அப்போ அதை எடுத்தது உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லி என் கூடவே கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்க முடியும் நாட்டில் பதினெட்டு நாள் எடுத்தோம் அந்த வினோதை சித்தம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படி ஒரு உழைப்பாளி அவனும் என் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் நிற்கிறான் நடராஜ் முதல்ல வேற ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்தாங்க சரி கதை நல்லா இருக்கு கதையை கேட்காம எடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும் அவ்வளவுதான் ஏன்னா ஒரு சில கதைகளை எடுக்கிறவங்க நினைச்சு என்னதான் தப்பு தப்பா எடுத்தாலும் கதை ஓடிடும் நாடோடிகள் கதையை போய் நான் பஞ்சரநாச்சலம் பாட்ட சொல்றேன் முழு கதையும் கேட்டாரு நீ இதை எவ்வளவு தப்பா எடுத்தாலும் ஓடினா அந்த மாதிரி ஒரு சில கதைகள் அமையும் அப்படிப்பட்ட கதை இது நான் சொன்னாடி இதை கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை போடுக்குறா அது போதும் அப்படின்னா திரும்ப ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் பிரச்சனை எனக்கு ஒரு மெசேஜ் பயந்துட்டேன் அண்ணே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது என்ன செய்யா இருக்கு அப்ப நீ ஏயே எடுத்துடு நீயே டய் பண்ண என்ன நிஜமா சொல்றீங்க எடரா பாத்துக்கலாம் இன்றைக்கி டயக்டரா வந்து விக்கலாம் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளோ தெளிவா அவ்வளோ கிளீனா கடைசி டப்பிங் பேசுகிற வரைக்கும் போன படத்தில் நீங்கள் விமானம் படத்தில் வந்து கொஞ்சம் டப்பிங் கிராமர் மிஸ்டேக் இருந்தது இதில் கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் நீங்கள் டப்பிங் பேசினீங்கன்னு இருக்கணும் எனக்கு கூட கொஞ்சம் டைம் கொடுங்க இன்னொரு ஒன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் உட்கார வச்சு முழுக்க முழுக்க எந்த விதமான இலக்கணப்பிலையும் இல்லாமல் எடுத்தார் ரொம்ப நன்றி தம்பி இன்னும் நல்லா தெரிய எடுத்துக்கலாம் நல்லா இருப்பான் நல்லா இருப்பான் என் அண்ணன் வடம் முதல் படத்திலிருந்து வியந்து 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 பார்த்து நம்மளை கூப்பிடவே மாட்டேன்றாரு நம்மள நடிகனாவே ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லி பல முறை நீங்க அண்ணன் கேட்டிருக்கேன் ஏனா என்ன கூப்பிடவே மாட்டேங்க இல்லடா கூட வரும்போது வரும்டா கூட அப்படின்றாரு எத்தனை முறை சந்தித்தாலும் நான் வியக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன அண்ணன் இப்ப அண்ணனோட இயக்கத்துல மணங்காரல் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது ஒரு அழகான ஒரு பயணமா இருந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதுல அண்ணா எங்கேயுமே வரமாட்டாங்க அண்ணனோட தொடர்பு கொண்டு அண்ணனை இந்த மாதிரி வாங்கன்னு கூப்பிடுறதே அதற்கான விஷயம் இருந்தால்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு முறையும் யோசிச்சிட்டே இருப்பேன் ஆனா இந்த முறை இந்த படத்திற்கு அண்ணன் வந்து நின்னா சரியா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு நான் போன் பண்ணேன் அண்ணா இந்த மாதிரி விஷயங்க நீங்க வரணும் அண்ணா சொன்னாரு வரண்ட ஒரு ஒரு மணி நேரம் அவங்க டே என்னடா ஒரு மணி நேரம் நான் வராண்டா அப்படின்னா அதுதான் எனக்கு அண்ணே அண்ணா எங்கள் அன்புக்கு என்றைக்குமே ரொம்ப நன்றிங்க தேங்க்ஸ்ண்ண நம்பி நன்றி என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா இந்த படம் போய் சேரணும் அதுக்கு தான் ஏன்னா ஏன்னா ஒரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியதாக இருக்குது ஒரு சொன்னா நீங்கள் எல்லாம் அதிர்ச்சி ஆவீங்க அப்பான ஒரு படம் இப்ப வரைக்கும் எனக்கு என்ன பண்ணிச்சு கணக்கே தெரியாது கணக்கே வரல கொடுக்கல இப்பதான் இருக்கு அது என்னங்க என்னங்க பண்ணிச்சு பண்ணிச்சுங்க இப்பதான் இருக்கு சோ ஒரு சின்ன படத்தை கொண்டு போய் சேர்த்து அதை அது என்ன செய்து அது ஜனங்கள்ட்ட எப்படி ரீச் ஆகுது ஒண்ணு வெற்றின்னு சொல்லுங்க இல்லை தோல்வின்னு சொல்லுங்க வந்துச்சுன்னு சொல்லுங்க வரலன்னு சொல்லுங்க அது எதுவும் எல்லாமே இந்த மாதிரி இருக்கு இதற்கு நடுவுல இப்படி ஒரு படத்தை வேறு தூக்கிட்டு வரமே அப்படின்னு ஒரு பதக்கம் எனக்கு எழுதிட்டு இருந்துச்சு ஏன்னா அப்பாவில் எனக்கு நடந்த விஷயங்களும் இந்த நடோடிகளில் நடந்த விஷயங்கள் தான் நான் அதுக்கப்புறம் படமே பண்ணணும்னு தோணலை படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஏன்னா நான் ரொம்ப பேரன்பா படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த அனனு நானும் பண்றதுக்கு நாலு கதை ரெடியா எழுதி வச்சிட்டேன் அண்ணன் பார்க்கும்போது வேறு எப்படா எப்படா தம்பி தம்பி எப்போ போவோம் இன்னைக்கு தான் சொன்னேன் அண்ணன் தம்பி கல்யாணம் முடிஞ்ச உடனே அது அது வேணாலும் நடக்கட்டேன் இப்போ தெலுங்குல ஒரு ஏரியா இருக்குன்னு நம்ம ஏதோ ஒன்று பண்ணி உருட்டிடலாம் எடுத்துடலான் அப்படின்னு இப்போ தான் சொன்னேன் நான் ஏன்னா என்ன நடக்குது அதான் எடுத்துடுறோம் பேரலோடு எடுத்துடுறோம் அதை கொண்டு போய் வைக்கும்போது அந்த சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது அதற்கு ஒரு வழியும் தெரிய மாட்டேங்குது இந்த படத்தையும் இந்த தான் எடுத்துகிட்டு வரோம் எங்கே ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு நம்புறோம் நான் நம்பக்கூடிய இந்த பிரபஞ்சமும் இறையும் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுட்டும் மகிழ்ச்சி நன்றி